வன கடவுள் அருள் டிவி நேர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க தான் பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் வந்து ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வர்றது பொது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபக்தி பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் கும்பராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது அதிபதி சனி சனி ரெண்டில் இருக்கார் ஸோ ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்தார் ரொம்ப சோம்பேத்தனமாக இருக்காங்க என்னடா நடாது இப்படி இருக்காங்களேங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் தொழிலும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் இன்கம் வரணும்னு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுவீங்க பட் இருந்தாலும் அதை கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும் இரண்டு பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து மஞ்சியில் இருக்கும்போது காதல் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும் குழந்தைகள் விஷயங்கள் குழந்தைகள் கொஞ்சம் சோம்பேத்தனமாக இருக்காங்களே அப்படிங்கிற எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் பதினொன்றிலிருந்து இருக்கும் அற்புதமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்கும் புதிய சொத்துக்கள் ஏதாச்சும் பழைய சொத்தை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கலாமா இல்லை பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்கலாங்கிற எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் நல்ல லாபங்களை கொடுக்கும் தொழில் ரீதியான விஷயங்களையும் பார்த்திங்கன்னா நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றம் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்ரன் நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பதினொன்றில் இருக்கும்போது தாய் தந்தை சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஐந்து எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் கான்ட்ரவர்சிஸ் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் ஆன்மீக சம்மந்தமான ஈடுபாடுகள் நிறைய பேருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பில் நிறைய இருக்குது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான சந்திரன் ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் ப்ரெஷர் ரெண்டு நாள் இருக்கும் திங்கள் சவாலில் அதுக்கப்புறம் எல்லாமே ஃப்ரீயாகி போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு ஒரு சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும் மாமியாருக்கு உங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சீஸோ ஒரு டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கணும் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி குரு வந்து அஞ்சில் இருக்கும்போது வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள சுப நிகழ்ச்சி சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் டிலேடாகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ மற்றபடி என்னங்க இதுவரை பார்த்தது பொது பழங்கள் இப்போ பார்க்கும் தசாபுர்த்தி பழங்கள் லக்னமாக இருந்து சூரியன் தசாபுரின்னு சூரியன் ஏழாம் இல்லை ஏழாம் அதிபதி சூரியன் பதினொன்றில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப இருக்குது இதுலாம் கொஞ்சம் கடுபடிகள் அதிகமாக இருக்கும் பேச்சுவார்த்தைலாம் கொஞ்சம் கடுபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது அதுக்கப்புறம் லக்னமாக இருந்து சந்திரன் பற்றி வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகளை கொஞ்சம் கொடுக்கும் வேலையில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ திங்கக்கிச்சவாயில் கண்டிப்பாக இருக்கும் கும்பலகணமாக வந்து செவ்வாய் திசை பார்த்திங்கனா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மற்றும் பத்தாம் அதிபதி செவ்வாய் பதினொன்றில் இருக்கும்போது புதிய முயற்சிகள் முயற்சிகளால் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு அது மட்டும் இல்லாமல் வேலையிலையும் சரி நல்ல ஒரு அங்கீகாரம் புதிய எடுக்கிற முயற்சிகளும் பெரிய லாபங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு வருமானங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம் அதுக்கப்புறம் கும்பலகனமாக இருந்து ராகு தேசம் ராகு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனாக இருப்பீங்க நான் தான் இல்லை அப்படிங்கிற ஒரு எமோஷனெலாம் கொஞ்சம் ஷோல்டர்லாம் தூக்கிட்டு ஆய் ஒயின்னு நிரட்டுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது ஸோ கொஞ்சம் வந்து காம் டவுனாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கும்பலகனமாக இருந்து குரு தேசாபுதேன்கள் குரு வந்து அஞ்சில் இருக்கார் அக்கரமாக இருக்கும் குழந்தைகளோட விஷயம் கொஞ்சம் வந்து பிடிவாதமாக இருக்காங்களோ அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும் குழந்தைகள் சுப நிகழ்ச்சியும் கொஞ்சம் டிலேட் ஆகிற மாதிரி ஃபீல் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் கும்பலகணமாக வந்து சனி தேசாவுதுன்னா சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கார் பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சோ குடும்பத்தார் வந்து ரொம்ப சோம்பேறினமாக இருக்காங்க எவ்வளோ தெரியலங்கிற மாதிரி ஃபீலு கண்டிப்பாக கொடுக்கும் கொஞ்சம் குடும்பத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலையில் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க கும்பலகணமாக வந்து புதன் பேசாதுன்னு புது புதன் அஞ்சு எட்டாம் அதிபதி வந்து பத்தில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு எமோஷனஸோ ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் மாமியாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் காண்ட்ரவர்சிஸ் கொஞ்சம் எமோஷனான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க லக்னமாக இருந்து புதன் திசா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு எட்டாம் அதிபதி ப வந்து பத்தில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் தேவை தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்துவீங்க மாதிரி குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கும்பலக்னமாகிறது கேது திசா வந்து கேது கேது வந்து ஏழு இருக்கார் ஸோ ஏழு இருந்து அது சுக்கரனுடைய திடீர் அதிர்ஷ்டங்கள் நல்ல சுப நிகழ்ச்சிகள் கொஞ்சம் கடுபடியாக ஒரு வாக்குவாதங்களுக்கு இடையே நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது ஸோ இருந்து வந்து சுக்ர திசாபத்தி சுக்ரன் சுக்ரன் வந்து நான்கு ஒன்பதாம் அதிபதி பதினொன்றிலும் புதிய சொத்துக்கள் அமைவதற்கான வெளிநாடு பயணங்கள் வெளியூர் பயணங்கள்லாம் வந்து அற்புதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க ஸோ என்னை பொறுத்தவரை நாங்கள் ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார பிரார்த்தனை பிராத்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் வரதுக்கு விட ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பார்க்கும்போது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா திரிசூனியம் ஜாதகத்தில் என்ன செய்யும் ஸோ இதை தான் வந்து நம்ம அந்த டிப் ஆஃப் வீக் ஏன்னா நிறைய ஜாதகம் பார்க்குற அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இந்த சூனியம் இந்த மாதிரி விஷயங்களை அவ்வளோதான் வந்து பக்கா பார்க்குறதில்ல ஸோ இது வந்து என்ன சொல்லுது அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இது என்றைக்குமே வந்து திதி சூனியமும் ஒரு பாதகமும் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அது வந்து ஒரு நம்ம இப்போது என்ன சொல்லணும் ஜென்ரலாக லைஃப்பில் வந்து ஒரு தவறு பண்ணும்போது நம்ம வந்து காவல்துறையில் போய் ஒரு ஜெயிலில் போகிறாங்க ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் டூ இயர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து மாடிக்கிறோம் ஸோ அந்த மாதிரி ஆண்டவனால் ஒரு சில விஷயங்களால் தண்டிக்கப்பட்டு பிறப்பெடுக்கும்போது நமக்குள்ளேயே வாழ்கிற வாழ்க்கையிலே வந்து ஒரு ஜெயில் மாதிரி கொண்டு வர்றது தான் வந்து திதிசூன்யமும் பாதகமும் அது வந்து எங்கே இருந்தால் இந்த மாதிரி ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து கேமே ஸோ அது வந்து என்ன ஆகும்னா என்றைக்குமே வந்து ஒரு பாதகாதிபதியோ திதி சூனியாதிபதின்னு சொல்லுவோம் ஸோ அவர் வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு திதியில் பிறப்பீங்க ஸோ அந்த திதியில் பிறக்கும் போது ஒரு சில ராசிகள் வந்து திதி திதிசூனியமாக ஆகிடும் ஸோ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சதுர்தசின்னு ஒரு திதி இருக்குது ஸோ சதுர்தசி திதி பார்த்தீங்கன்னா நாலு கார்னர் அதாவது என்னென்னா மிதுனம் கன்னி குரு அதாவது மீனம் தனுசு ஸோ அந்த நாலு ராசியுமே வந்து திதிசூன்யமாயிடும் ஸோ அப்படி இருக்கும்போது திதிசூன்யாதிபதிங்கிறது பார்த்தா புதன் குருன்ற மாதிரி பிளானட்ஸும் வந்துடும் ஸோ அந்த மாதிரி திதி திதிசூனிய ராசிகளும் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணோன்னா உங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டாம் அதிபதியாக வந்துருச்சுன்னு வச்சுப்போமே அதாவது அந்த பிளானட் அங்கே இருந்து மாட்டினாலும் சரி இல்லை அது ஆறு எட்டாம் அதிபதியாக வந்து அது தசை நடத்தினாலும் அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய தண்டனையாக அமையிறதுங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இது வந்து எந்த மாதிரி தண்டனைகளை கொடுக்கும்னா உதாரணத்துக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆர்லியோ எட்லியோ வந்து ஒரு திரிசூனாதிபதியோ பாதகாதிபதியோ அமைஞ்சு திசை நடக்கும்போது அந்த திசை வந்து அவருக்கு வந்து பெரிய ஒரு இன்னல்களை கொடுத்தது என்ன மாதிரி இன்னல்கள்னால் ஒன்று ஃபேமிலி சைடில் ரொம்ப பாதிப்பை கொடுத்துரும் ஃபேமிலி சைடுபோது ஃபேமிலியே டோட்டலாக வந்து அவருக்கு ஒரு பெரிய சேலஞ்சிங்காகவும் ஒரு கோர்ட்டு கேஸு அலைச்சல்கள் இல்லாட்டி ஒரு வேறு மாதிரி வீட்டுக்குள்ளே ஒன்றா இருப்பாங்க ஆனால் ஸ்லீப்பிங் வித் எனிமி தான் ஸோ பிடிக்காமையே வாழ்கிறது ஒரு தண்டனையாக விடும் சில நேரங்களில் வந்து மனநலம் குண்டியவர்கள்ட்ட நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நம்ம குழந்தைகளில் வந்து ஒருத்தர் மனநலம் குண்டி விடுறது இதெல்லாமே வந்து அது இல்லாமல் இது வந்து நம்ம ரிலேஷன்ஸ் சம்மந்தமான விஷயங்கள கொண்டு வந்துடும் இல்லைன்னா வந்து ஒரு தீராத ஒரு நமக்கு வந்து ஒரு டிசீஸை கொடுத்துரும் ஸோ அது வந்து கேன்சரோ இல்லை ஒரு லங்ஸ் சரியாக செயல்படலை இந்த மாதிரி ஒரு கார்னிக் டிசீஸஸ் கொடுத்துரும் ஸோ கார்னிக் டிசீஸை கொடுத்துருச்சுனாலே வந்து அங்கே வந்து இந்த திடீர்சூன்யமும் பாதகமும் உக்காந்துரும் ஸோ உக்காந்துச்சுன்னா தான் அந்த ஒரு லாங் டிசீஸ் சில பேர் வந்து ஸ்கின்ல வரும் ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசீஸ் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸோ டென் இயர்ஸோ அவங்க ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து ஸ்லோவாக அது வந்து கிளியரான சூழ்நிலைலாம் ஏற்படுத்தும் அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறதுனால அந்த திதி சூன்யமும் பாதகமும் எல்லார் ஜாதகத்துலேயுமே இருக்கும் யாரும் பயப்படணுன்னு அவசியம் இல்லை தெரிஞ்சுக்கணும் அது என்னைக்கு லக்னத்துக்கு ஆறு எட்டாக வந்தோ அது பெரிய பாதகங்களை கொடுத்துரும் ஸோ அப்படி இல்லைன்னா யாரை பாதிக்கும்னா உங்கள் ஜாதகத்தில் வேறு ஒருத்தர் மாட்டுவாங்க நீங்கள் அவங்க லைஃப் பார்க்கலாம் உதாரணத்துக்கு தாயாருக்கு வந்து திதி சூன்யமாக அது நான் ஆறு எட்டாக வந்துச்சுன்னா அம்மாவுடைய லைஃப் கண்டமாகவும் அப்பாவுக்கு கண்டமாகவும் இல்லைனா குழந்தைகளுடைய லைஃப்பில் வந்து கண்டிப்பாக ஒரு விளையாட்டை விளையாடிடுறதுங்க தான் உண்மையான விஷயம் ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறது நம்ம ப்ரேயர் தான் வேறு வழியே கிடையாது இதுக்கு வந்து என்னென்னா தான தர்மங்கள்லாம் இல்லை நம்ம வந்து பணம் பணம் பணம்னு நம்ம பணம் பின்னாடி சுற்றுறோம் அப்படி இல்லாமல் கொஞ்சம் புண்ணியமும் சேர்த்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இது வந்து எதனால் வருதுன்னா நம்ம பூர்வீ ஜென்மத்தில் நாம் செய்தது நம்ம பூர்வீக நம்ம ஜெனெட்டிக்லாம் வந்துருக்கோம் இல்லையா ஸோ அந்த ஜெனெட்டிக் ஆர்டரில் வந்து மாட்டும் போது நம்ம வந்து இந்த மாதிரி கார்னிக் டிசீஸ்லேயோ அதுலேயுமே மாட்டுவோம் அதில் சில கோயில்கள் வழிபாடுகள் நம்ம வந்து கிளியர் பண்ணலாம் பட் இருந்தாலும் இதுக்கு வந்து தான தர்மங்கள் தான் ரொம்ப மேஜராக இருக்கும் திதி சூனியம்னாலே அந்த திதிகளுக்கான காலகட்டங்களில் தானம் பண்ணுறதோ ஒரு அன்னதானம் இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் இது வந்து என்னென்னா ஒரு பரிகாரம் பண்ணிட்டேன்னா இம்மீடியட்டாக வெளியில் வர முடியும்னா அப்படிலாம் கிடையாது நம்ம வந்து லஞ்சம் கொடுத்துட்டு வெளியில் வர மாதிரி இதில் வர முடியாது டவுன் கொடுக்குன்ற ஒரு பெரிய தண்டனை ஸோ அது பத்து வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் சில பேர் ஃபுல்லாகவே அப்படியே ஒரு ட்ராப்லேயே போகிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துது ஸோ இது யார் ஏற்படுத்துகிறான்னா இந்த திருசூன்யமும் பாதகாதியும் தான் ஏற்படுத்துகிறாங்க ஸோ அதனால் இதுக்கு பிரார்த்தனை அவசியம் நிறைய தான தர்மம் பண்ணுங்க நிறைய குழந்தைகளுக்கு நிறைய கோடி கொடியாக பணம் வச்சுருக்கீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைங்க முடியாதவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கலாம் ஸோ இந்த மாதிரி தான தர்மங்கள் தான் இந்த திது சிணத்திலும் பாதுகாத்துலேருந்து உங்களை காப்பாற்றுங்கிறது தான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்